Hi friends, வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இந்த சேனல் வந்து என்னுடைய சேனல் இல்லைங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன், இது நம்மளுடைய சேனல். இந்த சேனலில் நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு சேனலாக தான் நம்ம இந்த பிளாட்ஃபார்மை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது social awareness channel. So day to day லைஃப்பில் நடக்கிற யதார்த்தமான உண்மைகளை தான் நான் அந்த சேனல் மூலமாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இப்போ நம்ம வந்து கான்டென்ட்குள்ளே போகலாம். நம்ம அதாவது இன்றைக்கி நான் சொல்ல போகிற தலைப்பு வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட கதை. இது கண்டிப்பாக எல்லாரும் வீட்லேயும் நம்ம இந்த வார்த்தைகளை, இந்த பழமொழியை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். புலியை பார்த்து பூனையை சூடு போட்டு கொண்டதுன்றது நம்ம சொல்லுவோம். யதார்த்தமாக பெரியவங்க எல்லாம் பேசுவாங்க, பழமொழி மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த கதை உண்மையாகவே என்னன்னாக்கா நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், டைகர், புலினா tiger, tiger belongs to cat family. இந்த புலிக்கும் பூனைக்கும் வந்து நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கும் உருவம் உருவத்தை பார்க்கும்போது. ஆனால் புலிக்கும் பூனைக்கும் வந்து சைஸ் மட்டும்தான் கொஞ்சம் வேரி ஆகும், பட் சிமிலாரிட்டிஸ் மோஸ்ட்லி சேமாக தான் இருக்கும். ஒரு சமயம் பூ பூனை என்ன பண்ணுதுன்னா காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்ததுங்களாம். பூனை காட்டுக்குள்ளே போகும்போது எல்லா அனிமல்ஸும் வந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டு ஒளிஞ்சுக்கிடுச்சுங்களாம். இதை பார்த்த பூனைக்கு என்னடா இது, நம்மளை பார்த்து எல்லாம் ஓடி ஒளியுதுங்களே, ஓ நம்ம அவ்வளோ பெரிய ஆளாயிட்டோமோ, அடேங்கப்பா அப்படின்னு நினச்சிக்கிடுச்சான். அப்போ வந்து ஊர் பின்னாடி வந்து ஊர் ரொம்ப வீரநடை, அதை நினச்சிக்கிட்டு இப்போ வீரநடை போட்டுட்டு முன்னாடி போயிட்டு இருந்ததுங்களாம் பூனை. அப்போது ஒரு உருமல் சத்தம் கேட்டு பூனை என்ன பண்ணுச்சா திரும்பி பார்த்துதான். திரும்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதான் புலி தான் அந்த சவுண்ட் பண்ணிட்டு வரதை பார்த்ததுங்களாம். பார்த்த உடனே பூனை வந்து இது என்ன நம்மள மாதிரியே இருக்குது, பட் சைஸ் மட்டும் வேறே ஆகுது, ஆனால் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இருக்குது நமக்கும் அந்த புலிக்கும் அப்படின்னு கொஞ்சம் நல்லா உத்து கவனிச்சுதான். அப்போது புலிக்கு வந்து அந்த வரி இருக்கு இல்லைங்களா, வரி கோடு, அது மட்டும்தான் பூனைக்கு இல்லை. அதை பார்த்துதுங்களாம், ஓ இந்த வரி மட்டும்தான் நமக்கும் அந்த புலிக்கும் வித்தியாசம் கொடுக்குது, ஸோ நம்மளும் அந்த மாதிரி வரியோட நம்ம உடம்புல வரிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இப்போ அனிமல்ஸ் எல்லாம் நம்மளை பார்த்து பயந்து ஓடிச்சு இல்லையா, ஓடி ஒளிஞ்சது இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளை பார்த்து எல்லாமே பயப்படும். அதனால் அது ஒரு ஐடியா பண்ணிட்டு ஒரு ஊருக்குள்ளே போச்சுங்களாம், கிராமத்துக்குள்ளே போச்சான். அப்போல்லாம் கிராமத்தில் வந்து சமையலெல்லாம் வெளியில் தானே வச்சு செஞ்சுருப்பாங்க. அப்போது ஒரு அடுப்பில் விறகு கட்டை எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்துதான். அதை பார்த்த உடனே இந்த பூனைக்குட்டிக்கு புலி ஞாபகம் வந்து நம்மளே போட்டுக்கலாம் அந்த வரியை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விறகு கட்டையை எடுத்து அந்த நெருப்பு எடுத்து உடம்பு ஃபுல்லாக வரி வரியாக கோடு போட்டுக்கிச்சுங்களாங்க. கோடு போட்டுக்கிட்டோடனே என்ன ஆகிருக்கும் உங்களுக்கே தெரியும். ரொம்ப கத்தி கதறி உடல் வெந்து போச்சு. அதுக்கு அந்த நெருப்பு கோடு பட்ட உடனே உடல் வெந்து போயிடுச்சு. வெந்துட்டு ரொம்ப வெந்து போய் கத்த ஆரம்பிச்சுது. கத்திட்டு த தண்ணி எங்கே இருக்குது, நீர்நிலை எங்கே இருக்குது, போய் அதில் குதிச்சிடலாம் அப்படின்ட்டு கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிருக்கலாம். இதுதாங்க நம்மளுடைய பெரும்பாலானவர்கள் வாழ்க்கையில் நடக்கிறது இதுதான்.
இப்போது இதுதாங்க கதை. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கின்ற கதைன்றது இதுதான். என்ன ஆச்சு பாருங்க, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குது, போட்டு என்ன பிரயோஜனம்? தான் உடல் வெந்து போனது தான் மிச்சம். இதே தான் நம்ம வாழ்க்கை, யதார்த்தமான வாழ்க்கையில் நடக்கிற உண்மை. நான் ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இப்போ நிறைய பேர் நம்ம இப்போ வந்து மாடர்ன் சொசைட்டி சொல்கிறாங்க. மாடர்ன் சொசைட்டியில் எல்லாரும் நம்ம நம்ம வீட்டில், அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு திருப்தி அடையிறது கிடையாது. ஏன்னா கா ஏன்னா ஆசைகள், டிசையர். அடுத்தவன் பார்த்து நம்ம ஐயோ அவன் அதை வச்சிருக்கானே, இவன் இது வச்சிருக்கானே, நம்ம பக்கத்து வீட்டில் இது இருக்கே, நம்ம அடுத்த வீட்டில் இது இருக்கே, நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், அக்கா வீடு, ரிலேட்டிவ்ஸ் எல்லார் வீட்டையும் பார்த்து பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், ஐயோ அவங்க வீட்டில் அது இருக்குது இது இருக்குன்னு நம்ம நாம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வருமானத்துக்கு மீறி செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்படி ஆரம்பிக்கும் போது தாங்க பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது வீட்டில். என்ன பண்ணுறோம், நமக்கு காசு இல்லைன்னா கூட, கையில் பணம் இல்லைன்னா கூட, இப்போ தான் இஎம்ஐ ஈஸியாக கொடுக்குறாங்களே, இஎம்ஐ அப்படின்ற ஒரு இது வந்திருக்கு. அந்த காலத்துலலாம், அதாவது நான் சொல்கிற காலம்லாம் நம்மளுடைய காலம் எயிட்டிஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் மோஸ்ட்லி நான் சொல்வேன், எனக்கு தெரிஞ்ச எயிட்டிஸ் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம வாழறதுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னுட்டு நம்ம வந்து வீடு, அது அத்தியாவசியமான பொருள், ரொம்ப inevitable, we cannot avoid that, right? So அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வீடுக்காக நம்ம லோன் எடுப்போம் பேங்க்கில். ஏன்னா எல்லா எல்லா பணமும் சேர்த்து வச்சு நம்மளால் வீடு வாங்க முடியாது. ஸோ அதுக்கு நம்ம இஎம்ஐக்கு லோன் வாங்கி வீடு வாங்கலாம். அஃப்கோர்ஸ் நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள் யாருன்னா சொத்து சேர்த்து வச்சுருந்தாக்கா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் அந்த வீடோ சொத்தோ ஏதோ கிடச்சிருக்கும், அதை வச்சு நம்ம வாழ்ந்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாத பட்சத்தில் நாம் என்ன பண்ணுவோம், நம்ம சேலரி சர்டிஃபிகேட் வச்சு தான் நம்ம இஎம்ஐ, அதாவது லோன் நம்ம எடுத்து இஎம்ஐ கட்டிட்டு வருவோம். அதாவது நான் நான் சொல்கிறது ரொம்ப எயிட்டிஸ் டைமில் சொல்கிறேங்க. அத்தியாவசியமானது வீடு. நம்ம வாடகை கொடுக்குறத பதிலாக அந்த இஎம்ஐ வந்து நம்ம கட்டிட்டு போகலாம். அது வந்து முக்கியமாக, அது யாராலுமே தவிர்க்க முடியாது, நியாயமானதும் கூட. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம லோன் வாங்கியிருப்போம். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு சின்ன ஃப்ரிட்ஜு வாங்கணுன்னா கூட இஎம்ஐ கட்டுறாங்க. டிவி, ஏங்க ஃப்ரிட்ஜு வந்து தௌசண்ட்ஸ்லேயே இருக்குது. ஆனால் தௌசண்ட்ஸ்லேயும் இருக்குது, லேக்ஸ்லேயும் இருக்குது, லட்சக்கணக்குலேயும் இருக்குது ஃப்ரிட்ஜு. டபுள் டோர் சொல்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்குங்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் எதுக்குங்க நம்ம யூஸ் பண்ணுறோம்? நம்ம வாங்குகிற காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஏதாவது சாதம் சா மீதி எதனா சாதமோ குழம்போ இருந்தால் அது ஒன் ஆர் டூ டேஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு, அதுவே தப்பு தான் health wise, but still we cannot avoid that. அதனால நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த ஃப்ரிட்ஜுக்கு லேக்ஸ் கணக்கில் லோன் எடுத்து இஎம்ஐ கட்டி வாங்கி வைக்கிறோம். அதாவது நான் சொல்கிறது ஆடம்பரமான ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு. அடுத்தது வரும் டிவி. டிவி எடுத்துக்கோங்களேன். டிவி வந்து எல்லா, நீ சின்ன டிவியை பார்த்தாலும் ஒரே சினிமா தான், பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தாலும் ஒரே சினிமா தான், ஒரே ப்ரோக்ராம் தான் பார்க்க போகிறோம். ஆனால் மக்கள் வந்து பெரிய ஸ்க்ரீன் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சுன்றாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சுன்றாங்க, நிறைய. அதாவது நான் சொல்கிறேன், ஜஸ்ட் ஜென்ரலைஸ் பண்ணி சொல்கிறேன். பிக் ஸ்க்ரீன் ஹோம் தேட்டர் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஹோம் தேட்டர்னா தேட்டரே வீட்டுக்கு வந்துடுதுங்க, அதான் ஹோம் தேட்டர். எனக்கு தெரிஞ்ச அப்படிதான். அது என்னங்க, அதுவும் லேக்ஸ் கணக்கில் வாங்குறாங்க. காசு கொடுத்து வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதுவும் இஎம்ஐயில் தான் வாங்குறாங்க. லோன் லோன் ஃபோன் எடுத்துக்கிறாங்க, மொபைல் ஃபோன் அத்தியாவசியம் இப்போ இருக்கிறதுக்கு ரொம்ப தவிர்க்க முடியாது. அந்த ஃபோனில் கூட ஒரு பிராண்டட் ஃபோன், பிராண்டட் தான் வேணும், லேக்ஸ் கணக்கில் இருக்கிற ஃபோன் தான் வேணும், அதுக்கு இஎம்ஐ எடுக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வாழ்க்கை ஃபுல்லாக E M I, E M I, E M I, E M I, E M I. நாமளும் இஎம்ஐ எடுத்தோம். நான் சொல்கிறதெல்லாம் என்னோட ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க சொல்கிறேன். நான் eighties people belongs to eighties nineties அவங்கள சொல்கிறேன். அவங்கெல்லாம் அத்தியாவசியமானது வீடு, வீடுக்காக லோன் எடுத்தோம், இஎம்ஐ கட்டணும். அது ஒன்று ஒரு இஎம்ஐ தான் இருக்கும் நம்ம வாழ்க்கையில். இப்போது டிவிலேருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து காருங்க, கார் கார் முதல் கொண்டு எல்லாமே பிராண்டட், பிராண்டட் எல்லாமே பிராண்டட். அதுக்கு நம்ம எல்லா அது கண்டிப்பாக நம்மளாம் அஃபோர்டபிலிட்டி இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோம், ஈஸியாக அவன் ஃபோர் வீலர் லோன், இப்போ எல்லாத்துக்குமே லோன் லோன் கொடுத்துட்றாங்களே, எல்லாருமே லோன் லோன் அலையிறாங்கன்ட்டு லோன் லோன் கொடுத்துட்றாங்க. இஎம்ஐயில் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இதுக்கு ஆசைப்பட்டுட்டு எல்லாரும் போயிட்டு பெரிய பெரிய ஆடம்பர பொருட்களை, வீடு ஃபுல்லாக ஆடம்பர பொருட்கள், டபுள் பெட்ரூம் எல்லாம் போயாச்சுங்க. அதெல்லாம் மலை மலையேறி போன காலம். டபுள் பெட்ரூம் கிடையாது, இப்போ ட்ரிபிள் பெட்ரூம் கூட கிடையாது. ஃபோர் பெட்ரூம் இல்லைன்னா வில்லா, இல்லை இண்டிபெண்ட் ஹவுஸ். அது கூட இண்டிபெண்ட் ஹவுஸ் கூட பிக் ஹவுஸ், பங்களா அப்படி தான் இருக்கணும். மக்களோட ஆசைக்கு எல்லையே கிடையாதுங்க. ஸோ ஆசை அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுது, ஆடம்பர பொருள்களும் அதிகரிக்க ஆரம்பிக்குது. மனசுக்குள்ள ஆடம்பர பொருள்களை அனுபவிக்கணுங்கிறது. அதனால செலவுகள் அதிகரிக்குது. செலவுகள் அதிகரிக்க வருமானத்துக்கு மீறி செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக அதுக்கு இஎம்ஐ தான், அதுக்கு வேறு வழியே இல்லை, ஆப்ஷனே கிடையாது E M I. End of the day இந்த இஎம்ஐ கட்டணுங்கிற ஸ்ட்ரெஸ் இருக்குது பாருங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸால் ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸால் ஹெல்த் போகுது, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், பிபி, எல்லா வியாதிகளும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸால் தாங்க உருவாகுது. அதை மக்கள் கண் கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஹெல்த்தை நம்மளே ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக இருக்கிறத வச்சு கண்டென்மெண்ட் வாழ்க்கை நம்ம வாழறதுக்கு விரும்புறது கிடையாது. அளவுக்கு மீறி ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் நம்மளுக்கு இத்தனை ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் டே டு டே லைஃப்பில். மந்த்து மாதம் வரும்போது இஎம்ஐ கட்டணும், இதுக்கு கட்டணும், அதுக்கு கட்டணும், அந்த ஸ்ட்ரெஸ் அதிகரிச்சுட்டே போகுது. ஸ்ட்ரெஸ் அதிகரிக்க நமக்கு ஹெல்த் ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, அதாவது நம்மளாம் என்ன பண்ணுறது தெரியுங்களா, இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கின கதை தாங்க நம்ம கதை. அவன் அவன் வாங்குறான், அவன் அவங்க பெரிய டிவி வச்சுருக்காங்க, காருங்க பெரிய பிஎம்டபிள்யூ காரு, அந்த காரு இந்த காரு பிராண்டடாக வச்சுக்கிறாங்க. அவங்களாம் வச்சுருக்காங்கனாக்கா அவங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்கும். அதாவது முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் இருக்கலாம், இல்லை அவங்களாவே கூட ஏர்ன் பண்ணியிருக்கலாம், அந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் இருந்திருக்கலாம். ஸோ அதை வச்சு அவங்க வாங்குறாங்கன்றதை we can understand that. But நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மக்கள் அவங்கள பார்த்துட்டு நம்மளும் அப்படி வாங்கலாம், நம்மளுக்கு தான் இஎம்ஐ ஆஃபர் இருக்கே, இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் வச்சு வாங்கிக்கலாம். வாங்கும்போது நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், வாங்குவாங்க, டெலிவரி எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் அந்த இஎம்ஐ பே பண்ணும்போது தான் வீட்டில் பிரளயமே உருவாகும். ஸோ அந்த பிரளயத்தில் நம்ம டிப்ரெஷன் ஆகிடுறோம், ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிடுறோம். Why all this thing not necessary? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டேன்னாக்கா, நமக்கு என்ன வருமானம் இருக்குது, அதுவே சந்தோஷமாக வாழலாங்க, கண்டிப்பாக நம்மளால் முடியும். இப்போ வந்து யாரும் ஒன்றும் குறைஞ்ச சம்பளம்லாம் வாங்குறது இல்லை, நல்லாவே நிறைய வாங்குறாங்க. அதை வச்சு நம்ம அழகாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணிட்டு போனோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஹாப்பி லைஃப் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும், ஸ்மூத் சைலிங் லைஃப் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் நம்ம வந்து அதை தவிர்த்துட்டு ஆசைகள் அதிகரிக்க ஆடம்பர பொருள்களை வாங்கி குவிச்சுக்கிட்டு அல்லல் நம்ம உடம்புக்கு கேடு விளைவிச்சுக்கிறோம். அந்த பூனை எப்படி சூடு போட்டுச்சு தவிக்குது பாருங்க, உடல் வெந்து போயிட்டு. அந்த மாதிரி நாமளும் அந்த இதில் சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு நம்மளும் நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். இதனால் நான் சொல்ல வந்த கருத்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இந்த பூனை புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்ட கதையை வச்சு நான் சொல்கிற கருத்து என்னென்னா, நாமும் கண்டென்மெண்ட்டோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு போனோம்னா எந்த விதமான பிரச்சனைக்கும் இடமே கிடையாது. Life will be very smooth sailing. அழகாக லைஃப்பை லீட் பண்ணிட்டு போகலாம். இதுதான் என்னுடைய கருத்து. கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க, நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன், நான் மீன் பண்ணுறதெல்லாம் ஃப்யூச்சர் ஜெனரேஷன், நம்ம வருங்கால சந்ததிகள் இந்த மாதிரி கருத்தை ஏற்றுக்கிட்டு லைஃப் வந்து சிம்பிள் லைஃப்பை லீட் பண்ணி போவாங்கன்ற ஒரு நம்பிக்கை நம்ம எல்லார் மனசுலையும் வரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இது வந்து நம்மளை அவங்களுக்கு வழிவகுக்க நல்ல பாடம் தான் சொல்லித்தரோம். லைஃப்பை எப்படி ஸ்மூத்தாக கொண்டு போகணும், பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம விரும்புகிறோம். நம்ம குழந்தைங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும் விரும்புகிறோம். இந்த மாதிரி பூனை சூடு போட்டுட்ட மாதிரி இஎம்ஐயில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு ஹெல்த் ஸ்பாயில் பண்ணிட்டு மன உளைச்சலோட வாழக்கூடாதுங்கிற ஒரே எண்ணம் ஒரே எண்ணம் தான். அது தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. யாரையுமே இதில் குறிப்பிட்டுலாம் நான் சொல்ல விரும்பலை, ஜென்ரலைஸ் பண்ணி தாங்க சொல்கிறேன். நிறைய பேர் இப்படி தாங்க மாட்டிகிட்டு இருக்காங்க. ஆடம்பர பொருள் எல்லாருக்குமே இருக்கும், வசதிகள்லாம் இருக்கும், எல்லார் வீட்லேயுமே வசதி இருக்குங்க. யார் வீட்டில் டிவி இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, கார் இல்லை, எல்லார் வீட்லேயும் இருக்குது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு போன பிறகு அதையும் மீறி ஒரு பிராண்டட்னு ஒரு ஹையாக வாங்குறாங்க பாருங்க, அங்கே தான் ஸ்டக் ஆகிடுறாங்க மக்கள். அது கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. நீங்களும் இதை என் கருத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது நான் சொல்கிறது ஃப்யூச்சர் ஜெனரேஷன், நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு தான், நம்ம வருங்கால சந்ததியினர்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆசை அழிவை தரும். ஸோ ஆசைப்படுங்க, இதற்கு ஆசைப்படணும், கனவு காணணும், பட் எதுக்குன்றதுக்கு ஒரு கொஷின் மார்க்கு. எதுக்கு ஆசைப்படணும், எதற்கு நம்ம கனவு காணணும் அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க் மட்டும் வச்சுக்கணுங்க. இப்போ இந்த கருத்து மூலமாக நான் நம்ம வருங்கால ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, ஆசைகள் வேணுங்க, கண்டிப்பாக ஆசைகள் இல்லாத வாழ்க்கை இருக்க முடியாது. பட் எதுவுமே ஒரு அளவு இருக்கு இல்லைங்களா? அளவுக்கு மீறி எந்த செயல் செய்தாலுமே அதான் விஷம் தானுங்களே, நஞ்சு தானுங்களே. ஸோ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷமாகும் இல்லைங்களா? அதே தான் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். எல்லாமே ஒரு அளவோடு இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஸ்மூத்தாக லைஃப் செயல் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தலைப்புக்கும், அதாவது புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்ட கதை தலைப்புக்கும் நான் சொன்ன இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், கரண்ட் சுச்சுவேஷன் நான் சொன்னதுக்கும் ரிலேட் ஆகுதுங்க ரிலேட் ஆகுதுங்களா இல்லைங்களா? மறுபடியும் இன்னொரு அனுபவம் கதை மூலம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.